வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு ஆட்டிறைச்சி பிரியாணி செய்ய போகிறேன். எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச தக்காளி காய், மற்றது தோட்டத்து வெங்காயம் எல்லாம், பச்சை மிளகாய் எல்லாம் தோட்டத்தில் உள்ளது. அதை வச்சு இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு ஆட்டு பிரியாணி, மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். வாங்க என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். ஆட்டுக்கு ஆட்டு பிரியாணிக்கு ஆடு மட்டும் தோட்டத்தில் விளைஞ்சதில்லை, அது வெளியில் வாங்கினது. அரிசியும் அப்படித்தான். மிச்ச சாமான்கள் தான் எங்களோட தோட்டத்தில் உள்ளது. வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள் வந்து ஒரு கிலோ மட்டன் வெட்டி துண்டுண்டா வச்சிருக்குது. எல்லாம் எலும்பு எல்லாம் கலந்தது. அதோட வந்து வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸில் மூன்று வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், மீடியம் சைஸில் நாலு தக்காளி காய், இதில் வந்து புதினா, கொத்தமல்லி, இது வந்து இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சிருக்கிறேன். அதோட வந்து தயிர், மஞ்சத்தூள், உப்பு, ரெண்டு மேசக்கரண்டி மிளகாத்தூள், கருவேப்பிலை, பட்டை, கராம்பு, ஏலக்காய், ஸ்டார், ரம்பை, பிரியாணியில் அறுநூறு கிராம் பாஸ்மதி பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கு. இப்போ வாங்க எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நான் பெரிய மேச கரண்டியால் நாலு கரண்டி எண்ணெய், ஒரு கரண்டி நெய். இப்போ பட்டை, கராம்பு, ஏலக்காய், நட்சத்திரப்பூ, ரம்பை, கருவேப்பிலை, பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு லேசாக இந்த மாதிரி பாதி பொரிஞ்சு வர கொஞ்சம் ஒரு அரை கரண்டி சின்ன கரண்டியால் பெருஞ்சீரகம் போட்டுட்டு லேசாக அப்படி கிளறி போட்டு இப்போ வந்து வெட்டி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாயை போடுவோம். போட்டுட்டு வடிவாக கிளறி விடுங்கோ. இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு. நான் சின்ன கரண்டியால் நாலு கரண்டி உப்பு போடுறேன். பிறகு தேவையானு சொன்னால் டேஸ்ட்டு பார்த்துட்டு போடலாம். இப்போ பாருங்கள், பாதிக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ வெட்டி வச்ச பச்சை தக்காளி காய் தக்காளி காயை பாருங்க இப்போ போட்டுட்டு இதையும் வடிவாக கிளறுவோம். கிளறி போட்டு இப்போ வந்து புதினா, அதோட வந்து மல்லியில் எல்லா ரெண்டையும் சேர்த்து போட்டு கிளறியாச்சு. கிளறி போட்டு இப்போ அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு கரண்டி போடுறேன். போட்டுட்டு அதையும் சேர்த்து வடிவாக கிளறுங்கோ. அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுங்கோ, மிதமான சூட்டில். இப்போ ஒரு அரை கரண்டி மஞ்சத்தூள், ரெண்டு கரண்டி பெரிய கரண்டி மேச கரண்டியால் ரெண்டு கரண்டி மிளகாத்தூள். உங்களுக்கு உரைப்பு காரம் கூட வேணும்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நான் இது ரெண்டு போதுமானதாக இருந்தது. அதனால் இப்போ வந்து தயிர் இந்த மாதிரி தயிரை கொஞ்சம் போட்டுட்டு இப்போ லேசாக கிளறி போட்டு இப்போ வந்து இறைச்சியை போடுவோம். இப்போ இந்த பாருங்கள், இறைச்சியையும் போட்டு அதையும் சேர்த்து கிளறுங்கோ. இந்த மாதிரி வடிவாக கிளறி போட்டு இப்போ வந்து நான் ஒரு அறநூறு எம்எல் தண்ணி விட்டுருக்குறேன். ஏண்டா அறநூறு கிராம் தான் பாஸ்மதி ரைஸ் அரிசி, அதால் வந்து அறநூறு எம்எல் தண்ணி போதும், கணக்காக இருக்கும். இதை விட்டுட்டு இப்போ கிளறி விடுங்கோ. கிளறி போட்டு அடுப்பை கொஞ்சம் கூட்டி விட்டுட்டு மூடி விடுங்கோ. இந்த மாதிரி மூடி விடுங்கோ. கொஞ்சம் கொதிச்சு வர இப்போ பார்த்திங்கன்னா கொதிச்சு வந்துருச்சு. நான் வந்து பத்து நிமிஷம் மூடி விட்டேன். நான் இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கோ. இந்த இந்த இப்படி கொதிச்சோன்னே வடிவாக எல்லாம் கிளறி போட்டு இப்போ வந்து அரிசியை போடுவோம். இந்த பாருங்க, அரிசியை போட்டுட்டு கழுவி வச்சுருந்த பாஸ்மதி அரிசியை போட்டு வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுங்கோ. இறைச்சி வந்து ஏற்கனவே வந்து பாதிக்கு மேலே வெந்துருச்சு. அப்போ அந்த அரிசியோட சீரைக்கில் வந்து நல்லா இருக்குது. இப்போ செய்தோன்னா வடிவாக கிளறி போட்டு மூடி விடுங்கோ. மூடி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு இதை ஒருக்கா ஒரு தடவை கிளறி போட்டு இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி வடிவாக கிளறி போட்டு அப்போ வந்து கீழே வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அதனால தான் கிளறி போட்டு இப்போ பார்த்திங்கன்னா சொன்னால் மூடி விடுங்கோ. அடுப்பை நல்லா குறைச்சி விடுங்கோ. நான் எந்த அடுப்பு வந்து இப்போ வந்து பாருங்கோ வெந்து வந்துருச்சு. அருமையான பிரியாணி பாருங்கோ, இப்போ பூ மாதிரி இருக்குது. நான் அடுப்பை வந்து ஒன்றில் விட்டுருந்தேன். நான் எனக்கு எங்களுக்கு ஆறு வரைக்கும் இருக்குது, கரண்ட் அடுப்பு தானே, ஒன்றில் விட்டு நான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உடையாமல் அப்படியே பிரியாணி பாருங்கோ. நான் அந்த ஒரு கிலோ இறைச்சி இறைச்சி கூட போடைக்குள்ள வந்து கொஞ்சம் ருசி டேஸ்ட் அதிகமாக இருக்குது, நல்லா இருக்கும். அதனால தான் இறைச்சி கூட போட்டு செய்த நான். நல்லா வந்திருக்கு, அருமையாக இருக்குது. டேஸ்ட்டும் பார்த்துட்டேன், வந்திருக்கு. இந்த பாருங்கோ, இப்போ பாருங்கோ இந்த வேலை இந்த மாதிரி நான் இதோட வந்து எங்களோட தோட்டத்தில் விளைஞ்ச குக்கும்பரை வெட்டி அதையும் வந்து ஒரு சலாட் மாதிரி போட்டிருக்கேன். மற்றது வெங்காயம் தயிரும் போட்டு ஒரு சலாட்டு. அப்போ எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடக்கல இந்த பாருங்க, அந்த குக்கும்பருக்கு வந்து நான் வெங்காயம் பச்சை மிளகாய் கொஞ்சோண்டு தயிர் போட்டிருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அருமையாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா செய்து பாருங்க. நல்லா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.